ஹாய், உங்கள் GJ guessing channel. 25ஆம் ரிசல்ட்டு 200. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 3 நாளாக 2 நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஆனால் 2 நாள் வீடியோ போடல. ஒரு கல்யாண ஊருக்கு போனேன். நேற்று நைட்டு தான் வந்தேன். அதான் வீடியோ டக்கு டக்குன்னு எடுத்து இப்போ போடுறேன். அது ரெண்டு ரெண்டு 3 நாளாக 2 நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி லைக் அதிகமாக பண்ணுங்க. எவ்வளோ லைக் பண்ணுங்களோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நீ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போன் நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல்போன் நம்பர் 4, அதுக்கடுத்து 9, அதுக்கடுத்து 8, அதுக்கடுத்து 1. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்பம் நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட்டு முடிக்கு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்து வரேன். லைக் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களா ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறீங்க, ஆனால் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏபிசி 2 நம்பர் உள்ளது. ஏபிசியில் 2 நம்பர் உள்ளது. ஏபியில் 92, அதுக்கடுத்து 91, பிசியில் 18, அதுக்கடுத்து 94, ஏசியில் 42, அதுக்கடுத்து 36. ஏபிசி 2 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 2 நாள் வீடியோ போடல, இன்னும் டெய்லி வீடியோ வந்துடும். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 3, அதுக்கடுத்தது 9, பி 1, அதுக்கடுத்தது 4, சி 8, அதுக்கடுத்து 0. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வர. லைக் அதிகமாக பண்ணுங்க. எவ்வளோ லைக் பண்ணுங்களா ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது மாதிரி புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அதான் பெல் பட்டை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து பாஸில் 383, அதுக்கு அடுத்தது 811, அதுக்கு அடுத்தது 302, அதுக்கு அடுத்தது 423. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 981, அதுக்கு அடுத்தது 392, அதுக்கு அடுத்தது 668, அதுக்கு அடுத்தது 131, அதுக்கு அடுத்தது 953, அதுக்கு அடுத்தது 551, அதுக்கு அடுத்தது 941, அதுக்கு அடுத்தது 960, அதுக்கு அடுத்தது 0 69. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 40 72. அதுக்கு அடுத்தது 11 88. அதுக்கு அடுத்தது 26 80. அதுக்கு அடுத்தது 73 18. 4 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணிச்சுங்க. 4 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மூணு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்து 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 392 14. அதுக்கு அடுத்தது 729 86. அதுக்கு அடுத்தது 828 22. அதுக்கு அடுத்தது 151 14. 5 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் முடிக்க வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அவங்க சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள்.